நேற்று முன்தினம் சைதாப்பேட்டை இளம் வழக்கறிஞர் மிக சிறப்பான முறையிலே பணியாற்றி வந்த ஒரு வழக்கறிஞரை சமூக விரோத கும்பல் எந்த விதமான காரணமும் இல்லாமல் கொடூரமான முறையிலே கொலை செய்துள்ளது இந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நாங்கள் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கஞ்சர் சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய அளவில் இங்கே போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம் இன்றைய தினம் இந்த போராட்டம் மட்டுமல்ல டிஜிபி அலுவலகத்தையும் நாங்கள் இன்று தினம் நாங்கள் முற்றுக்கடியில் உள்ளோம் ஏன் சொன்னால் தமிழகம் முழுவதும் வழக்கஞ்சிகள் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால் வழக்கஞ்சளுக்கான பாதுகாப்பு சட்டத்தை தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும் ஒட்டுமொத்த வழக்கஞ்சம் தமிழகத்திலே பாதுகாப்ப வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் மிகப்பெரிய போராட்டத்தை ஈடுபட்டு வருகின்றோம் உடனடியாக உடனடியாக இந்த வழக்கஞ்ச பாதுகாப்பு சட்டம் வரவேண்டும் என்று சொல்லி இங்கு இதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லி கொள்ள விரும்புகிறேன் சார் பின்னணியில வந்து முக்கியமான குற்றவாளிகள் இருக்காங்க அவங்கள உடன் உடனடியாக கேது சேர்ந்தோம் இல்ல இது விசாரணை போயிட்டு இருக்கு சார் விசாரணையில் வந்து முக்கியமான இந்த வாழ்க்கையில் வந்து இந்த இந்த வாழ்க்கையில் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் எந்த வழக்கிலும் ஆரம் ஆஜராக மாட்டாங்க இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கிறோம் strength, standing if you're not down you, forty best거든 by the cupaldus, forty best거든 by the cupaldus, whether it you're not down you, في Hospitality, vinski- why does he have this one, why does he have this one, the scripture a little disciple Yes, what? as <muchas> an விடமாட்டோம் விட மாட்டோம் விட மாட்டோம்